Hi friends, welcome to Jaya's Garden. நேற்று உங்கள் எல்லாருக்குமே ஒரே ஒரு மல்பெரி என்னுடைய பூக்களை காமிச்சேன் ஒன்று. இன்றைக்கி பார்த்தா அடுத்து ரெண்டு, இந்த இடத்துல ரெண்டு இருக்குது பார்த்தீங்களா? இது மட்டும்தான் பார்த்தேன். இன்றைக்கெலாம் எல்லார்கிட்டையும் நான் பேசலை, எல்லாரையும் தூத்தெல்லாம் பார்க்கல, எதுவுமே நான் பண்ணலை. ஏன்னா இங்கே நமக்கே முடியலை, நமக்கு நம்மளோட ஆட்டு நமக்கே ஆட்டங்கானுது. அப்புறம் நம்ம எங்கே இவங்களை பார்க்குறது? தண்ணி மட்டும் ஊற்றுனேங்க, அவ்வளோதான். வேறு எதுவும் நான் பண்ணலை இன்றைக்கி. ஊற்று ஊற்றெல்லாம் பார்க்கல, வேக வேகமாக ஒரு ஏனோ தானோன்னு. அதுவும் இன்றைக்கி வந்து எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுற நாள் கிடையாது. நம்ம வந்து எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுற நாள் என்ன அப்படின்னா சண்டே, மேக்ஸிமம் சண்டே தான் எல்லா செடிக்கும் தண்ணி ஊற்றுவேன். அப்புறம் ஒரு சில இதுக்கு புதன் கொஞ்சம் செடிகளுக்கு ஊற்றுவேன். மற்றபடி எல்லா நாளும் வந்து நார்மல், என்ன சொல்கிறது, கத்தரி, வெண்டை, பச்சை மிளகாய், இந்த மாதிரி பூச்செடி, இந்த மாதிரி உள்ளதுகளுக்கு தான் நான் வந்து டெய்லியுமே தண்ணி ஊற்றுறது. மரங்களுக்கெல்லாம் சண்டே மட்டும்தான். ஸோ இன்றைக்கி கொஞ்சம் வேலை, தண்ணி ஊற்றுற வேலை கம்மி தான். அதனால் வந்து ஓரளவு மேனேஜ் பண்ணிக்கிட்டேன். நமக்கு முடியாதப்போ தான் நம்ம இந்த மாதிரி இழுத்து போட்டு செய்கிறோம் பார்த்தீங்களா நிறைய வேலைகள். அதெல்லாம் கொஞ்சம் ஐயோ அப்படின்னு இருக்கும். நேற்று வேறு எனக்கு ஆர்டர் கொஞ்சம் நிறைய, முடவாட்டுக்கால் போட்டதுக்கப்புறம் சூப்பு பொடி போட்டப்புறம் நிறைய நம்ம பிஸி ஆகிட்டோமா. உங்களுடைய ஆதரவு நிறைய இருக்குது. முதல்ல நான் அது எல்லாத்துக்கும் உங்களுக்கு நான் நன்றி சொல்லணும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் கொஞ்சம் சிக்காக வேறு ஆயிட்டுது. நேற்றெல்லாம் பேக் பண்ண முடியல, உட்காந்து பயங்கரமாக பாடி பெயின். ஆனாலும் ஆர்டரை நான் கொடுத்தாகணும்ல. ஏன்னா எப்போவுமே அந்த ஒன் வீக் டைம் தான் நமக்கு. அந்த நம்மளுடைய ப்ராசஸிங் டைமிங்கே வந்து one week, Sunday Sunday delivery கொடுத்துருவோம். ஸோ அது கொடுக்கல அப்படின்னா மக்கள் அச்சச்சோ என்னாச்சோ அப்படின்னு நினைப்பாங்கல்ல. அதனால் கஷ்டப்பட்டு கொடுத்துட்டேன், லேட் பண்ணக்கூடாது அப்படின்னு. ஒரு சில பேர் வந்து ரெகுலர் கஸ்டமராக இருப்பாங்க, ஒரு சிலர் நியூவாக இருப்பாங்க. அப்போ நியூவாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், என்ன இவ்வளோ டிலே பண்ணாங்கன்னு. அதனால் கொடுத்துட்டேன். எல்லாத்தையும் மீண்டு வரணும் இல்லையா? Okay okay, bye, see you.